தொல்லை இருும் பிறவிச் சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுப நெறியளிக்கும் வாத ஊரியம் கோன் திருவாசகம் என்னும் தீன் நமச்சிவாய வாழ்க நாதந்தாள் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று எண்ணிப்பான் தாழ்வாழ்க ஏகநேகன் இறைவ வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவெல்க புறப்பருக்கும் பின்ஞகன் பெய்கழல்கள் வெல்க புறத்தார்க்கு பூம் பூங்கடல்கள் வெல்க